ஓம் சரவண பவ. வேலும் மயிலும் சேவலும் துணை. என் பிள்ளையே, இன்று தீர்வுகளை கண்டுபிடித்தே ஆக வேண்டும் என தேடி கண்டுபிடித்து விடுவாய். இவ்வளவு எளிதான தீர்வுகள் இருந்தும் நாம் தேவையற்ற பயத்தில் இருந்துவிட்டோமே என்று நினைப்பாய். எல்லாவற்றிற்கும் தீர்வு இருந்தாலும் மனம் குழப்பத்தில் இருக்கும்போது தீர்வு கிடைக்காது. அமைதியாக அமர்ந்து தியானம் செய்து என் ஆறெழுத்து மந்திரத்தை செபிக்கும்போது மனம் கட்டுப்படும். உனக்கான தீர்வினை தரும். உன் சேமிப்பு கொஞ்சம் கொஞ்சமாக உயரும். சேமிப்பில் கவனம் செலுத்தவும். இழந்தவைகளை பெறுவாய். உன் கிரகநிலைகள் சரியில்லை என்றாலும் நீ என் பாதுகாப்பில் உள்ளாய். உனக்கு ஒன்றும் நேராது. சில அனுபவங்களை மட்டும் பெறுவாய். முருகன் அருள் எனக்கு பாதுகாப்பாக உள்ளது. நான் நலமாக இருப்பேன் என்று பதிவிடு. நீ பாதுகாப்புடன் நலமாக இருக்கப் போகிறாய்.